அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் பார்த்துட்ருக்கோம். அதில் தாளப்பருவம் என்று சொல் தாளப்பருவத்தினுடைய 10வது செயல் பகுதி பார்த்துட்ருக்கோம். செயலை பாருங்கள். பங்கையன் முதலோர் இந்திரன் இமையோர் பாரோர் ஏனோர் பார். பங்கையன்னா இந்த இடத்துல நான்முகனை சொல்கிறது. பண்புடன் உனையே சிந்தையின் நினைவார் பால் நீ மால் கூறாய் வெங்கட கரிசூழ் எண் திசை நிறைவார் வீணால் காணாதே. மின்பரிபுறம்தாள் பொன்புரை முடிவேல் வேய்வார் வீராலே. செங்கனி மணிவாய் தங்கிய நகைத்தா தேவா சீராதே. சீராதேனே கோவப்படாதே. தின்திரள் முருகா தன்தமிழ் விரகா சேரார் பேராரே. சங்கரி மருகா சங்கரி சிறுவா தாளோ தாளேலோ. சந்ததம் இயல்தேர் செந்திலை உடையாய் தாளோ தாளேலோ என்று தாளப்பருவ செயல் பகுதி. இதனுடைய தெளிவுரை. நான்முகன், இந்திரன், தேவர்கள், உலகினர் மற்றும் உள்ளவர்கள் பண்புடன் எப்பொழுதும் நின்னையே மனதில் நினைக்கின்றார்கள் ஆகியவர்பால் நீ எப்பொழுதும் அவர்களுக்கு அருள்மழை பொழியவே ஆசைப்படுவாய். கொடிய காடுகளில் வாழும் இயல்பினை உடைய எட்டு திக்கு யானைகள் சூழ்ந்திருக்கின்ற எட்டு திக்குகளிலும் வாழ்கின்ற நின் அடியார்கள் தங்களின் வாழ்நாள்களை வீணாக்காமல் ஒளிவீசும் சிலம்பு அணிந்த நின் திருவடிகளின் மேல் பொன் போன்ற அழகிய தங்கள் திருமுடியை வைத்து பெருமை அடைவார்கள். செங்கனி போன்ற நின் அழகிய திருவாயிலிருந்து அருளாகிய புன்னகையை எங்களுக்கு தருக. தேவ சேனாதிபதியே, எங்களை கோபியாமல் இரு வலிமைமிக்க முருகப் பெருமானே, முத்தமிழ் முதல்வனே, பகைவருடன் போர் செய்து அவர்களை அழிக்கும் ஆற்றல் பெற்ற சிங்கம் போன்றவனே, திருமாலின் மருமகனே, உமையாளின் புதல்வனே, எப்பொழுதும் முத்தமிழை ஆராய்கின்ற திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே தாளோ தாளேலோ என்று சொல்லக்கூடிய பகுதி. இதனுடைய சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. பங்கையன் அப்படின்னா நான்முகன், மால் கூறாய் அப்படின்னா ஆசை கொள்வாயாக, வெங்கடம் கொடிய காடு, கரி இங்கு எட்டு திக்கு யானைகளை குறிப்பிடும். எட்டு திக்கு யானைகளும் அவற்றில் திசைகளும் கிழக்கு ஐராவதம், தென்கிழக்கு தண்டரீகம் என்று சொல்லக்கூடிய இதனுடைய பகுதிகள். தாளப்பருவம் இதோடு முற்றுப்பட்டது. அடுத்தது சப்பானி பருவம் என்று சொல்லக்கூடிய பகுதியை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.